Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிஎன் அறுபத்தஞ்சு ஏஆர் ஐம்பத்தி ஏழு நாற்பது Bolero maxi truck plus power steering வண்டி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலு, ஒரே ஒரு ஓனர் தான். வண்டியில் இருக்கிற ரெக்கார்டு கண்டிஷன் எஃப்சி இருபத்தி நாலு மாதமும் இன்சூரன்ஸ் ஏழு மாதமும் உங்களுக்கு கரண்ட்டில் கொடுத்துருவாங்க. நான் சொல்கிற டீட்டெயில் எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்தே வாங்கிக்கலாம். என்ஓசி கையில் கொடுத்துருவாங்க, சரண்டர் பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்கள் எந்த ஊருக்கு வண்டி வாங்குறீங்களோ அந்த ஊருக்கு வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி சிசி எடுத்து கொடுத்துருவாங்க. வண்டி நல்லா தெளிவாக தான் இருக்குது, பெயிண்டிங்கோட நல்லா இருக்குது. எஃப்சிக்கு ரெண்டு வருஷம் எஃப்சின்றதுனால எஃப்சிக்கு ரெடியாக இருக்குது. டயர் கண்டிஷன் பாருங்கள், வண்டியில் வந்த டயர் தான். பேக் டயர் வேணால் ரெண்டு டயர் புதுசாக போடுறதா சொல்லியிருக்கிறாங்க. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. உங்ககிட்ட ஏதாவது Tata Ace pickup, Dost, Bada Dost ஏதாவது விற்கணும் அப்படின்னாலும் எங்கள் சேனலை கான்டாக்ட் பண்ணிங்களான்னா நாங்கள் விற்று கொடுப்போம். இல்லை விளம்பரம் பண்ணணும் அப்படின்னாலும் சரி உங்களுக்கு நாங்கள் விளம்பரம் பண்ணி கொடுப்போம். நேரில் வந்து பார்த்துட்டு நீங்கள் வண்டி ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்துட்டு எடுத்துக்கலாம். வண்டியோட தொட்டி கண்டிஷன் எல்லாமே பாருங்கள். தொட்டியெல்லாம் நல்லா கிளியராக தான் இருக்குது, எந்த டேமேஜும் கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல் அப்படிங்கிறதுனால ஓட்டம் கம்மியாக தான் இருக்கும், அந்தளவுக்கு தெளிவாக இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மட்டும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Kattavandi Channel இல் போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிட்டு வரலாம். வண்டியோட ரேட் வந்து ஒரு ஏழு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டு கிடையாது. நேரில் வந்தீங்கன்னா முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் மட்டும் ஃபைனான்ஸ் வசதி நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். இந்த வண்டிக்கு குறைஞ்சபட்சம் ஒரு ஆறுலேருந்து ஆறு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் வரைக்குமே ஃபைனான்ஸ் வசதியும் கிடைக்கும். வண்டியை நேர்லேருந்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். வண்டி வந்து செட்டில்மெண்ட் டெலிவரி தான். ஃபுல் அமௌண்ட் கட்டும்போது தான் வண்டி டெலிவரி கொடுப்பாங்க. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. வண்டி நல்லா தெளிவாக தான் இருக்குது. இன்சைடும் நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், பெயிண்டிங்லாம் பக்காவாக இருக்குது. இன்சைடு பார்க்கலாம், கிலோமீட்டர்லாம் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இன்சைடெல்லாம் லேட்டஸ்ட் மாடல் அப்படிங்கிறதுனால நல்லா குட் கண்டிஷனில் தான் இருக்குது. எந்த குறையும் சொல்ல முடியாத அளவுக்கு கிளியராக தான் இருக்குது. நேரில் வந்து நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். கிலோமீட்டர் பார்த்துக்கலாம். கிலோமீட்டர் வந்து நாற்பத்தி ரெண்டாயிரத்தி இரநூறு கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. ரெண்டு வருஷம் வண்டி இருந்தாலும் கிலோமீட்டர் குறைவான கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. ஏன்னா ஒரே ஒரு ஓனர் கையில் இருந்தது. வண்டி அந்த அளவுக்கு தெளிவாக தான் இருக்கும். நீங்கள் நேரில் வந்து வண்டியை பார்க்கும்போது உங்களுக்கு பிடிக்கும், அந்தளவுக்கு கிளியராக தான் இருக்குது. வண்டியை நேரில் வந்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்தே எடுங்க. ரெக்கார்டெல்லாம் கிளியராக இருக்குதா அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் பார்த்தே எடுத்துக்கலாம். வண்டி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலு, ஒரே ஒரு ஓனர் தான். இருபத்தி நாலு மாதம் எஃப்சியும் ஏழு மாதம் இன்சூரன்ஸும் கரண்ட்டில். வண்டியோட ரேட்டு ஏழு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம். லோன் வசதியும் ஒரு ஆறுலேருந்து ஆறேகால் லட்சம் வரைக்கும் கிடைக்கும். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.